குக்கு வித் கோமாளி புகழ் கனி அவர்களுடைய கணவருக்கு நேற்று வந்து பிறந்த நாள். கனி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு விஷ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அடிமனசுலேருந்து எல்லா விஷயத்தையுமே கொட்டி தீர்த்துருக்காங்க. பக்கம் பக்கமாக எழுதின இவங்களுடைய இந்த வாழ்த்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு. அப்படி அவங்க என்னடா எழுதியிருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க, வாங்க பார்க்கலாம். நான் சாமி இருக்குன்னு சொன்னால் நீ சாமி இருக்கான்னு கேட்ப. போன ஜென்மத்தில் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு நான் சொல்லி நான் தொடங்கினேன்னா, லூசு, இந்த நொடி, இந்த உயிர், இந்த வாழ்க்கை மட்டும்தான் நிதர்சனம் அப்படின்னு சொல்லி நீ முடிச்சு வச்சிருவ. நான் ரொமான்டிக்னா நீ இந்த மூஞ்சிக்கு ஏன் Romanceஏ வராத ஒரு கேஸு அப்படின்னு சொல்லுவ. எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னா உனக்கு நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்குது அப்படின்னா உனக்கு பிடிக்கவே இல்லை. சாப்பாட்டிலேருந்து சாமி வரைக்கும், கதைகள்லேருந்து கருத்தியல் வரைக்கும் நாம் வந்து வேற வேற எதிர் எதிர் துருவங்கள். ஆனால் எதிர் துருவங்கள் தான் ஒன்றை ஒன்றை ஈர்க்கும். நம்மை ஈர்த்த அந்த சக்திக்கு பேர் காதல். நம்முடைய காதல், அது தந்த வாழ்க்கை, வாழ்க்கை கொடுத்த புரிதல் அலாதியானது. அன்பான அப்பாவா, பொறுப்பான கணவனா, ஆசையான காதலனா, நீ வெளிப்படுத்தக்கூடிய நொடிகள் வந்து பேரழகு. இந்த புரிதலோட வாழ்க்கை முழுக்க உன்னோட பயணிக்கணும். வரப்போகக்கூடிய அத்தனை பிறந்த நாட்கள்லையும் உன்னோட கைகோர்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஹாப்பி ஹாப்பி பர்த்டே பாபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. கனி யாருன்னு உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. குக்கு வித் கோமாளி ரெண்டாவது சீசனில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டு அந்த சீசனில் டைட்டில் வின்னராகவும் ஆனாங்க. இந்த டைட்டில் வின்னர் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு இந்த குக்கு வித் கோமாளியில் ஒரு பேரும் வச்சுருந்தாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் வந்து இவங்க அடிக்கடி காரக்குழம்பு மட்டும்தான் அதிகம் செஞ்சதுனால இவங்களுக்கு வந்து காரக்குழம்பு கனி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.